நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாகவும் ஜூலை மாதம் 25ஆம் தேதி கடந்த 2 வருடங்களுக்கு முன்னர் சிறைகளிலே படுகொலை செய்யப்பட்ட அரசியல் கைதிகளுக்கான நினைவு கூறும் ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான பொதுவெளியிலே செயற்படுகின்ற மனிதாபிமானாக செயற்படுகின்ற மக்கள் அமைப்பு சார்ந்த பிரதிநிதிகளுக்கும் மக்களுக்குமான ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளினை விடுக்கும் ஒரு ஊடக சந்திப்பு. சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி அணிதிரள்வோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு என்னும் பெயரை தாங்கி நிற்கின்றது. ஆனாலும் இந்த ஜனநாயக சோசலிசம் வெளிப்படுத்தும் விழுமியங்களுக்கு மாறாக ஒடுக்கும் அரசாகவே இவ்வரசு பரிணமித்துள்ளது. இந்த அரசினது இரும்புச் சிறைகளுக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உணர்வு பூர்வமாய் மனம் கொள்ள வேண்டியது தமிழ் மக்களாகிய நம் ஒவ்வொருவரது கடமையாகும். சுதந்திர வாழ்வின் உரிமைக்காக நித்தமும் போராடிக் கொண்டிருக்கின்ற எமது தமிழினத்தை சட்டத்தின் பெயரால் அடக்கி ஒடுக்குவதற்கென்று ஆதிக்க அரசினால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட அவசரகால சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் போன்றவற்றின் கீழ் இன விடுதலையின் பெயரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நாம் மறந்துவிடலாகாது. நாட்டின் பல்வேறு சிறைகளிலும் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெவ்வேறு காலப்பகுதிகளில் மனிதாபிமானமின்றி கொல்லப்பட்ட நூற்றுக்கணக்கான எமது உறவுகளை நினைவேந்துவதுடன் 30 ஆண்டுகள் கடந்தும் விடுதலையின்றி இன்று வரை சிறை கூடங்களுக்குள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் சுதந்திர விடியலுக்காக கரங்கோர்த்து குரலுயர்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய காலத்தின் கட்டாய தேவையாகும். தமிழினத்தை வேரறுக்கும் வரலாற்றின் முதல் அத்தியாயமான ஜூலை கலவரத்தின் சிறைப்படுகொலை நாள் ஜூலை 25ஐ முன்னிறுத்தி சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட உயிர்களுக்கு சிரம் சாய்த்து நினைவேந்தி இன்று வரை சிறையிலே வாடும் உறவுகளின் விடுதலைக்கு வழியமைப்போம். அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக உணர்வு பூர்வமான போராட்டத்தை முனைப்புடன் முன்னெடுக்க குரலற்றோரின் குரல் அமைப்பு சகல தமிழ் சமூகங்களிடமும் அழைப்பு விடுக்கின்றது.
நினைவேந்தலை வலுப்படுத்தி விடுதலைக்கு வழி சமைக்க ஈழத்து சூழலில் மட்டுமன்றி அயலகமான தமிழகம் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பன்னாட்டு தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் அமைப்புகள், மனித உரிமைவாதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், சிவில் சமூக அமைப்புகள், ஜனநாயக சக்திகள் என அனைத்து தரப்பினரிடமும் அந்தந்த நாடுகளில் இதே போன்ற உணர்வு பூன கவனக்குவிப்பு நிகழ்வுகளுக்கான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் உரிமையோடு வேண்டி நிற்கின்றோம். எதிர்வருகின்ற 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா சுற்றையலில் இடம்பெறும் இந்த நினைவேந்தல் செயற்பாட்டில் சமூக உணர்வு கொண்ட அனைத்து தரப்பினரிடம் தவறாது பங்கேற்று ஒன்றிணைந்து உறவுகளை சிறைமீட்க குரல்களை உயர்த்தி உறவுகளின் விடுதலைக்கு அணிதிரள வலு சேர்ப்போம்.
30 வருடம் சிறையில் இருக்கிற விக்னேஸ்வர பார்த்திபனின் தங்கை வாகினி. இப்போ 24, 25ஆம் தேதி எங்களோட அண்ணாண்ட விடுதலைக்காக எல்லாரும் ஒருமித்த குரலாக கேட்க இருக்கிறோம். இதுவரையில் நாங்கள் அப்படி கேட்டதில்லை. இந்த முறை நாங்கள் எல்லாரையும் கேட்க போகிறோம் எங்களோட அண்ணா விட சொல்லி. ஏனென்றா எங்களோட அண்ணா பாவம் 30 வருஷத்துக்கு மேலேயும் அவர் அதுக்கே இருக்கிறார். இதை பார்க்குற எல்லாரும் இதில் வந்து குரல் கொடுக்கணுமென்று தான் நான் கேட்குறேன். ஏனென்றா எங்களோட அண்ணா வெளியில் வரணும். எங்களுக்கு எல்லா அமைப்பாக இருந்தாலும் பொது அமைப்பாக இருந்தாலும் எங்களோட அண்ணாக்காண்டி நீங்கள் வந்து குரல் கொடுக்கணுமென்று தான் எங்களுடைய ஆசை. ஏன்னா 30 வருஷத்துக்கு பிறகு அவர் உள்ளுக்க இருக்கிறது நியாயம் இல்லை. எங்களோட அண்ணாவை எல்லாரும் வந்து எல்லா அமைப்பையும் நாங்கள் கேட்குறோம். எங்களோட அண்ணா நாங்கள் இப்படி ஒரு போராட்டம் நாங்கள் செய்ததும் இல்லை. எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியும். நாங்கள் இந்த முறை தான் கேட்குறோம். எங்களோட அண்ணாவை இவ்வளோ நாளும் நாங்கள் நம்பி நம்பி நல்லா ஏமாந்து போனோம். இந்த முறை என்றாலும் எங்களோட அண்ணாவை விடணுமென்றதுக்காண்டி எல்லாரும் ஒத்துழைச்ச எங்களுக்கு குரல் தரணும் எங்களோட அண்ணா விடுதலைக்காக என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்ளும்.
புதிய அரசாங்கம் வந்து இதுக்கு ஏதாவது புதிய அரசாங்கத்திடம் கோரிக்கை ஏதாவது?
நாங்கள் எத்தனையோ கோரிக்கை வச்சுட்டோம். ஆனால் ஒரு தரம் எங்களுக்கு ஒரு பதிலும் இல்லை. கடிதமும் கூட கிடைச்சிருக்கன்னு சொல்லினமே தவிர மற்றும்படி எங்களோட அண்ணாவை விடுவிக்கிறேன்னு எந்த ஒரு வாயிலிருந்து நான் இதுவரைக்கும் கேட்டதில்லை. அன்னைக்கு வந்து அந்த இவர் வந்தவர் இங்கே செம்மணிக்கு அவர் சொல்லியிருக்கிறார் அரசியல் கைதிகளை விடணும் என்று சொல்லி அந்த மனித உரிமை அவற்ற வாயிலிருந்து வந்ததை தான் நான் என் காதாலேயே கேட்டிருக்கிறேன். அவர் சொன்னது சரிதான். ஆனால் இந்த அரசாங்கம் எடுக்குதில்லை அப்படி ஒரு முடிவை. எங்களுக்கு அதான் தேவை. இப்போ நாங்கள் அதுக்காண்டி தான் கேட்க நிற்கிறோம். இப்போ எல்லார்கிட்டையும் ஏன்னா நாங்கள் தனியாக தனியாக தான் கேட்டிருக்கிறோம். இப்போ தான் நாங்கள் ஒட்டு மொத்தமாக கேட்கறதுக்காண்டி இருக்கிறோம். எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்கும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.